எப்பவும் மண்டையும் கொண்டையும் தாங்க. ஏடு கேளுங்க, நம்ம பொழப்பு தலப்பு எப்படி இருக்குது? துணிமணியை துவைச்சு காய போட்டேன். சரி, செத்தா கூட குறுக்க சாச்சி அப்படியே சாயணும்னு பார்த்தா தூக்கம் வருது. தூங்குனா மழை வந்து பூராத்தையும் நனைச்சி விட்ருமோன்னு பயமாக இருக்குது. ஏன்டா காலையில் வெயில் அடிச்சிருச்சு. அதுங்க காலையில் அடித்த வெயில் அப்படியே ஒரு லைட்டாக காய வச்சிருக்கு. அதாட்டு நம்ம ஆட்டுக்கு அசந்து தூங்கிட்டோம்னா வீட்டுக்குள்ளே என்ட்ரிக்கு வீட்டுக்குள்ளே ஒன்றுமே மழை பெய்யறதுக்கான இத்தனை அறிகுறியோடு இருக்காது. கதவை திறக்கையில தண்ணியாக கிடக்கும். ஐயோ துணிமணி அப்படின்னு அப்புறம் வாதனையாக இருக்கும் பார்த்துங்க. மழையில் நனைஞ்சிச்சுன்னா வீசா வீசி நாறும். மறுபடியும் துவைக்க முடியாது என்னால். அதனால உட்காந்துக்கிட்டே கிடைக்கும் பார்த்துக்கோங்க. சரி, அதை விடுவோம். நம்ம இன்னைக்கு என்ன கதை பேசலாம்டா? இன்னைக்கு வந்து தப்பு தவறு பண்ணுற பொம்பளையை பற்றி தாங்க பேச போகிறோம். பொம்பளை மட்டுமே தப்பு பண்ணுறாங்க, என்னக்கா இப்படி பேசுறிய அப்படின்னு நினைக்காதீங்க. பொம்பளை ஆம்பளை ரெண்டு பேரும் தான். என்ன பூமியில் இருக்கிறது ரெண்டு மனுஷன் தானே, ஆம்பளை அப்புறம் பொம்பளை. அப்புறம் யாரை பற்றி பேசுறது? ஆடு மாடு பற்றிலாம் பேச தேவையில்லை. ஆடு மாடு அது வாட்டு குடும்பம் நடத்திட்டு அது வாட்டுக்கு அதை பற்றியே பேசாது. அது வாட்டு குடும்பம் நடத்திட்டு அது வாட்டு குட்டி ஈன்றுட்டு அது பிள்ளை பெருசானவொடனே அடுத்து குட்டியை போட்டுக்கிட்டு அது வாட்டுக்கு வாழ்க்கை நடத்தும். ஆனால் மனுஷ பையன் பார்த்துக்கோங்க, தாடி உலகத்துலேயே அதுக்காகத்தே வாழ்கிறது மாதிரியே வாழ்கிறாங்க. என்னத்தான் சொல்ல சொல்கிறீங்க? 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அந்த கழுதைக்கு உலகத்தில் எல்லாத்தையும் வித்துடுறாங்க பார்த்துக்கோங்க. பிள்ளை குட்டிகளை கூட கழுத்தை நெரிச்சு போட்டுறாங்க. அந்த பிள்ளைய நம்ம பெறமுன்ன என்ன பாடுபடுறோம், அந்த பிள்ளையில கூட பாவம் உண்டு வைக்காம இது பண்ணிவிடுறாங்க. கெட்டுன புருஷனை கழுத்தை நெரிச்சு கொண்டுறாங்க. என்னென்னமோ கொடுமை நடக்குது பார்த்துக்குங்க இந்த 5 நிமிஷம் சுகத்துக்கு. அறிவு கெட்டத்தனம், அதுக்கு அது பேர் அறிவு கெட்டத்தனம். ஆம்பளை எப்படி தெரிஞ்சிட்டாலும் பொம்பளை ஒரு கட்டுப்பாட்டு கண்ணியத்தோடு இருக்கலாம்லங்க. ஆம்பளை மட்டும் எப்படின்னு தெரியலாமா என்னக்கா அப்படின்டாதீங்க. அவனுக்கு என்ன, அவனுக்கு வலுவான உடம்ப கொடுத்துருக்கு கடவுள். வெளியில தெரியாம அசிங்கம் தெரியாம வாழ்றதுக்கு மன தைரியத்தை கொடுத்துருக்குல. நம்மளுக்கு அப்படியா இருக்கு? தப்பு பண்ணேன்னா உடனே காட்டி கொடுத்துரும். என்ன அப்படி இருக்குல்ல? என்ன கண்ணிக்கு தேவையில்லாமல் இந்த டாப்பிக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. நான் நல்ல மனுஷன் கேட்டீங்கன்னா நான்லாம் நல்ல மனுஷன்லாம் சொல்ல மாட்டேன். ரொம்ப ரொம்ப மோசமானவ. ஆனால் வந்து அப்படியான விஷயத்தில் எப்படி பொம்பளைன்னு எனக்கு பிடிக்காது. என்ன நம்ம புருஷன் கொடுக்குறதே ஊரை எத்தனை பேரோட மாற்றி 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 கூட்டிக்கிட்டு கையை கூட்டிக்கிட்டே ஓடினாலும் நம்ம புருஷன்ட்டு இருக்கிறதானே அவன் என்ன வித்தியாசமாக வேற நம்ம இது சோகத்தை கொடுத்துற போகிறேன் நினைக்கிறாங்க இல்லைங்க. இன்னைக்கு பேசுறதுக்கு காரணம் இருக்குல்ல, விவரம் இருக்கு. ஏங்க ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும் இருக்கு. ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் ஆகாசத்துல இருந்தா குதிச்சிச்சு கட்டினவனுக்கு தானுங்க பிறந்திருக்கும். நியாயத்தை சொல்லுங்கங்க. ஆணும் பொண்ணும் ஒரு வீட்டில் பிள்ளையோ பிள்ளை பெற்றுட்டாண்டா அந்த பிள்ளை எங்கேருந்து வந்துச்சு? ஆகாசத்துலேருந்து வந்துச்சு. அந்த புருஷனுக்கு தான் பெற்றிருப்பா. புருஷனுக்கு பிள்ளை பெற்றுட்டாண்டா புருஷன் தானே, அவன் ஆம்பளை தானே. அப்புறம் அந்த பிள்ளை இருக்கத்தக்கன இருக்க பக்கத்தில் இருக்கிற இளவட்டத்தை கூட்டிக்கிட்டு ஓடினா எப்படிங்க?
என்ன நாயம்? கூட்டிக்கிட்டே ஓடி போயிட்டாங்க. கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டாலேன்ட்டு ஊர் உலகமே அந்த அவர் சொல்கிறாரு, என் பொண்டாட்டி அப்படி மனசு கிடையாது. இப்போ இன்னைக்கு நல்லா பேசிக்கிட்டு இருக்க இந்த பானுமதி ஒரு நாளைக்கு தப்பு பண்ணிட்டாடா யாரா நம்புவாங்களா? அந்த மாதிரி அது புருஷனுக்கு அவனை நம்பிக்கை இருந்தவ எப்படித்தான் மயக்கு போன இது பண்ணான்னு தெரியல, ஓடியே போயிட்டாங்க அந்த இளவட்டத்தோட. என் பொண்டாட்டி தப்பு பண்ணாது அப்படிலாம் இல்லை, வேற என்னமாவது இருக்கும், அவங்க அம்மா விட்டு கேளுங்க, அதை கேளுங்க, இதை கேளுங்கன்னு எல்லாத்துக்கும் போன் அடிச்சு கேட்டாச்சு, காணோம். இந்த பையனையும் காணோம். அப்போ என்னாச்சு? போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் தேடுறாங்க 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 தேடுறாங்க, தேடி 3 மாதம் ஆச்சு. 3 மாதத்துக்கு அப்புறம் 2 பேர்த்தையும் போய் சென்னையில் என்னமோ அந்த ஏரியா பேர் சொல்கிறாங்க, வண்ணாரப்பேட்டையா வரகாப்பேட்டையா என்னமோ ஒரு பேட்டை, அந்த இடத்துல வச்சு பிடிச்சிடுறாங்க போலீஸு. பிடிச்சி கொண்டு வந்து ஊரில் வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஊரில் பஞ்சாயத்து கூட்டிட்டாங்க. பஞ்சாயத்து பூரா மீசக்கார புளியை ஊரா உட்காந்துருச்சு. மீசக்கார புலி ஊரா ஒழுக்கமான புலி. அது அதில் உட்காந்துருக்க பஞ்சாயத்தில் உட்காந்துருக்கிற ஒழுக்கமானது பார்த்துக்க, இதுக்கு மேலே சொல்லக்கூடாது. அப்புறம் ஊருக்கு போனால் நம்மளுக்கு பஞ்சாயத்து வச்சுருவாங்க. சிரிக்கக்கூடாது, ரொம்ப சீரியஸான மேட்ரு. பஞ்சாயத்து வச்சா பார்த்துக்கோங்க. பஞ்சாயத்தில் என்ன தப்பு பண்ணிவிட்டேன், இன்னும் தேவையில்லை, மாப்பிள்ளைக்கு பொண்ணையும் டைவர்ஸ் பண்ணிவிடு. அதாவது டைவர்ஸ்னால் நம்ம போய் கோர்ட்டில் வாதாடுறதுலாம் இல்லை, நாட்டு நடப்பில், அதாவது கிராமத்து பக்கம் ஒரு டைவர்ஸ் நடத்துவாங்க. அந்த பிரகாரி மாப்பிள்ளை பையன் வந்து எந்த பொண்ணை வேணாலும் கட்டிக்கலாம். அந்த பொண்ணு அந்த சின்ன பிள்ளையில கட்டி வளர்க்குறது உன் பொறுப்பு. அந்த பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கு, அதுக்கு சாப்பாடு செலவுக்கு மாப்பிள்ளை பையன் கொஞ்சம் காசு கொடுக்கும். அது விருப்பப்பட்டு தான் கொடுக்கும். நீ வந்து கேட்க முடியாது. ஏன்டா தப்பு பண்ணிட்ட, 2 புள்ள இருக்குது, உன்னை என்னென்னு கவனிச்சுக்கிட்டாலும் கவனிக்கிட்டுக்கிட்டாலாட்டாலும் நீ இருக்கிற பெரிய மனுஷக்கிட்ட சொல்லித்தே அதை நிவர்த்தனை பண்ணியிருக்கணும். அவன் ஆம்பளைன்னு நீ சொல்ல முடியாது. ஏன்டா 2 பிள்ளையை பெற்றுட்டு அப்படி இருந்து இன்னொருத்தனை கூட்டிகிட்டு போனது உன் கறி திமிரு. அந்த திமிருக்கு நீ வந்து அவன்கிட்ட தாலியை கழட்டி கொடுத்துரு அப்படின்ட்டாக. அப்படியே நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான்லாம் இருக்கேன் அந்த பஞ்சாயத்தில். வீடியோ எடுக்கக்கூடாதுல்ல, சே வீடியோ எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, இன்னார் மனுஷன் இன்னாருன்னு தெரிஞ்சு போயிடும். அப்படி போய் அசிங்கப்படுத்தக்கூடாது. என்ன அதெல்லாம் ஒரு இதா முறையா? நாட்டில் ஊர் உலகத்தில் ஊரெங்கும் உலகெங்கும் 100ல் 10% தான் நல்ல பொம்பளைகள் நல்ல ஆம்பளைகளும் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. 90% பேர் அப்படித்தான் இருக்காங்க. நல்லா இருக்கிறவங்கள கூட இப்படி இருந்தா இப்படி இருக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரியே கொண்டு போய் எல்லாரையும் தப்பு பண்ண தூண்டிடுறாங்க. அதனால என்ன, தப்புக்கள் சாதாரணமாகப்படுது. தப்பு பண்ணிட்டு ஆத்தாடி அப்படின்ற பயனிலை மாதிரி இதுல என்ன இருக்கு, உலகத்துல அப்படித்தான் இருக்கு அப்படின்ற மாதிரி பேச்சாகி போச்சு. அதனாலதான் இப்ப வந்து தப்புக்கள் அதிகரிச்சுட்டு போகுதுன்னு நினைக்கிறேன்.
அப்படி பார்த்துக்கோங்க, பஞ்சாயத்து அப்படி நடந்துச்சு. ஐயோ தாலியை கட்டி கொடுக்க போறாங்களா, தாலியை கட்டி கொடுக்க போறாங்களே அப்படின்னு நான்லாம் வெகுண்டு பார்த்து கிடைக்கும் பார்த்துக்கோங்க. சினிமா மாதிரி இருக்க, சினிமா தான். சினிமாக்காரன் என்ன, அவனா ஒரு கதையை உருவாக்கி எடுக்கிறியா? ஒவ்வொரு ஊர்களில் நடக்கிறது, ஒரு ஒரு குடும்பத்தில் நடக்கிறது தானே கதையை எடுத்து போடுறியா, படத்தை படமாக எடுக்கிறியா? அப்போ தாலியை கழட்டி கொடுத்துருக்க மாட்டான். அந்த பொம்பளை அழுகுது அழுகுது, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், நீ மன்னிச்சுக்கண்டு. நீ மன்னிக்கக்கூடிய தப்பா பண்ணியிருக்க. ஒரு இளவட்டத்தை கூட்டிகிட்டு போனால் எப்படி? அவன்கிட்ட வாழ்க்கைகள் அவன்கிட்ட கேட்டால் அவங்க குடும்பமே சேர்ந்து கொண்டு அறுத்து அவனை கீழே தலையை வச்சாலும் வைப்போமே தவிர உனக்கு கட்டி கொடுக்க மாட்டேன். என்னத்துக்கு அப்படி? பிள்ளையை பற்றி குடும்ப கட்டுப்பாடு பண்ணவ இவனுக்கு வாக்கப்பட்டு என் பிள்ளைக்கு நாளைக்கு தலைச்சம் பிள்ளைக்கு பிள்ளை வேணா, உன்னைய போய் சும்மா வெறும் பொம்பளை கட்டிட்டு போய் நான் என்னடி பண்ணுறது? என் மயனுக்கு ஆசைப்பட்டு போகையிலே உனக்கு தெரிஞ்சிருக்கணும். புருஷனை விட்டுட்டு போனோம்டா இவன் நாளைக்கு கட்டிக்கிட்டா இவனுக்கு பிள்ளை பெற முடியுமா? நம்ம குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டோமே, நம்ம இப்படி பிள்ளை பெற முடியும்? இவனை கூட்டிக்கிட்டு போகிறோமே, என்ன வகையில் தப்புன்றது நீ எரிஞ்சிருக்கணும். நான் என் பிள்ளைய கொடுக்க மாட்டேன்ருச்சு அந்த தாய். அவனை அடி அடின்னு இவ்வளவு வெளுத்த வெளுவலான்னு சொல்ல முடியல. அந்த காதல் படத்துல மாதிரி அடிச்சு வெளுத்து எடுக்கிறாங்க. அவனை அதை விட மாறு மாறி வாங்குறாங்க. வெளுத்து இழுத்து கூட்டிட்டு போயிட்டாங்க அவனை வண்டியில ஏற்றி. நீ இவனுக்கு விவகாரத்தை கொடுத்துருன்ட்டாங்க. கடைசியில் இப்போ கிளைமேக்ஸை கேளுங்க, அந்த மாப்பிள்ளை எடுத்த முடிவை கேளுங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இப்படி ஒரு ஆம்பளை இருக்கிறதுனாலதான் தப்பு பண்ணிவிட்டு சாதாரணமாக திரியிறாங்க பொம்பளைங்க. அந்த அண்ணன் சொன்னார் ஒரு வார்த்தை, இன்னைக்கு என் பிள்ளையவும் எல்லாத்தையும் பிரித்து தாலியை வாங்கிக்கிட்டு நான் இன்னொரு பொண்ணுக்கு போய் தாலியை கட்டி அதுக்கு கூட பிள்ளைய கொடுத்து அதுக்கு பிள்ளைகளை நல்லா கெட்டது பார்த்து எல்லாம் நடத்தி கொண்டு போவேன். நான் பெற்ற ரெண்டு பிள்ளையும் மொத மொத எனக்குண்டு, நான் கல்யாணம் முடித்து மொத மொத என்னை கன்னித்தன்மை இருந்து மொத மொத எனக்குண்டு கிடச்ச பிள்ளைய ரெண்டுக்கும் நல்லது கெட்டு பறக்கிறதுக்கு அந்த பொம்பளை என்னை விடுமுண்டு எனக்கு சொல்ல முடியாது. அதுகளை தெருவில் விட்டுவிட்டு நான் இன்னொரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்து அந்த பிள்ளைக்கு பிள்ளை கொடுத்து அந்த பிள்ளைகளை காப்பாற்றி நான் வாழ்கிறதுக்கு இந்த ரெண்டு பிள்ளைகளுக்காக என் பொண்டாட்டியை மன்னிச்சு நான் ஏற்றுக்கிறேன்ட்டார். நெசமாவேங்க என் கண்ணுலேருந்து கண்ணீராக வந்துச்சு அன்னைக்கு. ஏண்டு கேளுங்க, எப்படி ஒரு நல்ல மனுஷருக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு போனான்டா உன் உடம்ப காக்கா கழுவுதான் குத்தும். என்ன நாட்டில் சொல்கிறாங்க ரொம்ப பேர், மண்ணு திங்கிற உடம்ப மனுஷன் தின்னுட்டு போறேன். மனுஷன் திங்கிறதா இருந்தால் ஒவ்வொருத்தரும் கடிச்சு கொதறி ஒரு ஒருத்தருக்கா அப்படியே வெட்டி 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 வீசி எறிஞ்சிட்டு போயிரு. என்ன ஒருத்தனோட ஒழுங்கா வாழு, நல்ல புருஷன் நல்ல குடும்பம் வாய்க்குதுண்டா, அந்த குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு நல்லபடியா இரு. அதை விட்டுப்புட்டு ஒரு அல்ப ஆசைக்கு 2 மாதம் 3 மாதம் தான் முடிஞ்சுச்சு. அவன் இந்த விட்டு விட்டு இளவட்டம் போயிட்டான். இன்னைக்கு புருஷன் 50 பேர் உன்னை அவமானப்படுத்தி அடிக்கையில் புருஷன் சொல்லிட்டாப்புல, இந்த பிள்ளைகளுக்காக என் பிள்ளை ரெண்டுக்காக நான் அவளை மன்னிச்சு ஏற்றுக்கிறேன், அவளோட நான் குடும்பம் தான் நடத்துவேன், மற்றபடி அவள்கிட்ட எந்த ஒரு எனக்கு பேச்சுவார்த்தையும் வேண்டாம்.
என் குடும்பத்தில் எப்பவும் போல அவ பாத்திரம் விளக்க, பண்டம் விளக்க, துணி வைக்க, சமைச்சு வைக்க, என் பிள்ளைகளை கவனிச்சுக்கிட்டாண்டா போதும். வேற அவட்ட எந்த சுகத்தையும் நான் அனுபவிக்க போகிறதில்ல, எனக்கு வேணாம். அதை நான் ஏற்றுக்கிட்டு நான் இது பண்ணுறேன்ட்டேன். அவங்க இது அவங்க அந்த மாப்பிள்ளை பிடிக்காரங்க கூட, டே உனக்கு என்னடா பைத்தியம் முத்தி போச்சு, ஏன்டா அப்படி பேசுகிற, உனக்காடா பொண்ணாடா கிடைக்காது, பொம்பளை குதிரை ஏறி குதிரை போய் ஒரு இளவட்டத்தை கூட்டிக்கிட்டு போய் 3 மாதம் இருந்து குடும்பம் நடத்தி வந்துட்டா நாட்டு பஞ்சாயத்தில் தீர்ந்து விடியான்ட்டேன், நீ என்னடா இப்படி பேசிக்கிட்டு தர்ற, ஆம்பளை என்னடா இப்படி பேசுறேன்ட்டு ஆத்திரப்பட்டு பொங்குசாரப்பட்டு அவங்க அம்மா மண்ணவாரி மயிரவாரி தூத்துது அந்த பொம்பளை மேலே. ஏன்னா நல்லா இருப்படி என் மயன் வாழ்க்கையை கெடுத்து நடுத்தருவில் நின்னுட்டேன். இங்கே வா சொன்னார். ஏம்மா ஆத்திரப்பட தேவையில்லை, அவசரப்பட தேவையில்லை, என்னை மேலே மேலே அசிங்கப்படுத்தி விட்டுறாதி, அதை மட்டும் என் சொந்தங்க எனக்கு செஞ்சா போதும். அவங்க சொன்னாங்க, நல்லது கெட்டது எதுலையும் வந்து நீ நிற்கக்கூடாதுடா, உன் பொண்டாட்டி வந்து நின்றாண்டா அந்த விசேஷத்துக்கே அசிங்கம்டா, வந்து நிற்கக்கூடாதுடா. இதைத்தான் நீங்கள் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். நாளைக்கு என் பொண்டாட்டி பிள்ளைங்க உன் விசேஷத்தில் வந்து நிற்காது. என் குடும்பம் நானுண்டு என் பிள்ளைக்குன்னு ஒரு மாப்பிள்ளை அமைஞ்சிருப்பேன், அவனை பார்த்து நாங்கள் எங்கள் கரையேற்றிக்கிடுவோம். உன் சொந்த பந்தமோ உன்னோட உறவுகளோ எனக்கு வேணாம், எந்த உறவுட்டு நான் வந்து நிற்கலை அப்படின்ட்டு தலையை கவுந்துக்கிட்டே மனுஷன் பேசினார். அவர் மனசில் வந்து வருத்தம் இல்லாமல் இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த பிள்ளைகளுக்காக அந்த தகப்பை எல்லாத்தையும் இழந்து, எல்லார் வீட்லேயும் தாய் தான் அந்த ஒரு குடும்பத்தை தாங்குது, தாய் தான் பிள்ளைகளுக்காக வாழுதுன்னு கேள்விப்பட்டோம். அன்னைக்கு ஒரு தகப்பன் அன்னைக்கு பிள்ளைகளுக்காக வாழ்ந்தார். நெசத்துக்கே சொல்கிறேங்க, எனக்கெல்லாம் உண்மையிலேயே அழுக வந்துருச்சு. 6 பேர் இருக்காங்கன்னு தான் பார்த்தேன், இல்லைன்னா அந்த அண்ணனா கையெடுத்து கும்பிடணும் போல எனக்கு இருந்துச்சு. இப்படி ஒரு தப்பு பண்ணி ஒரு 3 மாதம் ஒரு இளவட்டத்தோட இருந்துட்டு வந்த அந்த பொம்பளையை ஏற்றுக்கிட்டு தன் தாய் தகப்பன் அண்ணன் தம்பிகளை பூரா பகச்சுக்கிட்டு வேணாமுடா வேணாமுடான்றாங்க. அண்ணன் தம்பியை பூரா நான் பார்த்து கட்டி வைக்கிறேன்டா உனக்கு பொண்ணுண்டு, யாரும் வேணாம், நாட்டில் இருக்கிற வேண்டாம், எப்படிப்பட்ட ஆசைப்பட்டவர் இருந்துவீங்க, அந்த மாதிரி நல்ல மனுஷுக்கு இருக்கிறதா அந்த பூமியில் எல்லாரும் வாழ்கிற மாக்கம். அப்படி அந்த அண்ணன் சொல்லவும் எனக்கெல்லாம் உண்மையிலேயே கண்ணீர். ரொம்ப பேர்த்துக்கு அழுதுட்டாங்க, ரொம்ப பேருங்க பொம்பளைங்க அங்கே உட்காந்துருந்தவங்கள ரொம்ப பேர் அழுதுட்டாங்க பார்த்துக்கோங்க அந்த அண்ணனை பார்த்து. அவருக்கு அசிங்கம். எல்லாருக்குமே மனசில் மனுஷனை பிறந்தா எல்லாருமே தப்பு பண்ணுவோம். தப்பு பண்ணாத மனுஷன் இருக்க மாட்டேன். ஏதோ பதட்டத்தில், ஏதோ ஒரு ஆசையில், அல்ப விஷயத்தில் தப்பு பண்ணி அவங்கள திருந்தி குடும்பம் குட்டியமாக இருக்கிறவங்களுக்கு நான் இப்போ இந்த கதையை உங்களுக்கு சொல்கிறது காரணம் இதுதான். அப்படி இருக்கிறவங்கள தூற்றாமல் துறக்காமல் போகையிலையும் வரையிலையும் அந்த சாடை சொல்கிறது இந்த சாடை சொல்கிறது, உலகத்திலே நான் உத்தமியாக வாழ்கிறேன், வேற யாருமே தப்பு பண்ணாரவங்க நான் தான் தப்பு பண்ணாருவேன் அப்படின்ட்டு அவங்கள புண்படுத்தாமல் அவங்கள குத்தாமல் புண்ணு குத்து மாதிரியே குத்தாமல் வாழ விடுங்க முதல்ல. என்ன அவங்க புருஷன் அவங்க பொண்டாட்டி, பொண்டாட்டியை மன்னிச்சு புருஷன் ஏற்றுக்கிட்டேன். நாளைக்கு ரோட்டில் போயிலையும் வரையிலையும் இந்த அதுன்றது இதுன்றது இவெல்லாம் ஒரு ஆம்பளையான்றது. இந்த மாதிரி ஏசுகிற ஆம்பளைய முட்டா பயலுக, ஏசுகிற பொம்பளைய முட்டாச்சிருக்கிய. அவளுக பூரந்தே உலகத்தை பூரம் பண்ணுவாள். நெசத்துக்கே சொல்கிறேன். அப்படி ஆம்பளையும் அப்படி பொம்பளையும் தான் உலக தப்பு பண்ணிட்டு தன்னை யோக்கியம்னு சொல்லிக்கிடுவா. நெசத்துக்கே சொல்கிறேன். அதனால நான் சொல்கிறேன், நல்லா குடும்பம் நடத்துகிற பொம்பளைய மட்டும் கேளுங்க. உடல் சுகத்துக்கு ஆசைப்பட்டு ஒருத்தனை விட்டுட்டு ஒருத்தன் கையை பிடிக்காதீங்க. அப்படி பிடிச்சிங்கன்னா நட்டாத்துல நிற்போம், நட்டாத்துல நின்றுவோம். ஒரு பாவம் உங்களை. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? நான் தப்பு பண்ணேன் அந்த பிள்ளை வந்துச்சு, அவள் தப்பு பண்ண அந்த பிள்ளை வந்துச்சு, அவள் தப்பு பண்ணி ஓடி போயிட்டா, நான் எந்த தப்பும் பண்ணலை, என் பிள்ளை எந்த பாவமுமே அறியலை, அந்த பிள்ளைக்கு நான் ஏன் தண்டனை தரணும்டாரு. உண்மை. நம்மளுக்கு பிறந்த பிள்ளைய என்ன தப்பு பண்ணுச்சு, என்ன அது பாவம் பண்ணுச்சு? உன் வயிற்றுல வந்து பிறந்ததே பாவம் என்ன? அதனால அது அது குடும்பம் அது அது குட்டின்னு இருக்கு. முக்கியமாக இளவட்ட பயவிலையே இளந்தாரி பயவிலையே உங்களுக்கு அப்படி இப்படி தோணுச்சுன்னா எங்கேயாவது போய் அரச மரத்தில் பனை மரத்தில் போய் உரசு. பொம்பளைய குடும்பம் நடத்துகிற பொம்பளையிட்ட போகாது எப்போ, அது ஒரு குடும்பத்தை கெடுக்காது எப்போ, அதை இதை சொல்லி அதெல்லாம் பாவம். ஒரு பழி சமயம் வந்து சேரும். இன்றைக்கி உன் ஆத்தாவும் அப்புவும் இளவட்டத்துக்கு எனக்கு பிள்ளை வேணும், பிள்ளை பெற்று கொடுக்குற மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு உன் ஆத்தா அப்புவும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நீ அன்னைக்கு அவளே உன் மேலே ஆசைப்பட்டு வரமுண்டாலும் ஏமா உன்னே கூட்டிகிட்டு போய் நான் என்ன பண்ணுறது, கல்யாணம் முடிக்கிற மாதிரியே இருப்போம், கல்யாணம் முடிச்சு நம்ம வாழ்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. அப்படிலாம் உடல் சுகத்துக்கு அப்படி தெரியாதீங்கப்பா. அதை இதை வீடியோக்களில் பார்த்துக்கிட்டு ஒரு ஒரு குடும்பத்தை கெடுத்து விடாதீங்க. அதெல்லாம் பெரிய பாவம். அந்த பாவம்லாம் ஏழு ஏழு சென்மமும் தீராது. ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் ஒழுக்கமாக நல்லபடியாக வாழுங்கத்தே. இது உண்மையிலேயே நடந்துச்சு பார்த்துக்குங்க. எங்கே ஏதுன்னுலாம் சொல்ல விரும்பலை, என்ன ஏதுன்னு சொல்ல விரும்பலை. நெசமாகவே நடந்துச்சு, நெசமாகவே பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்தில் எனக்கு அப்படி ஒரு பெருமையாக இருந்துச்சு. அவரை எப்படி சொல்கிறது மக்கள்கிட்ட, இப்படி இதை எப்படி சொல்கிறதுண்டு அவர்கிட்ட கேட்டுட்டு தான் இந்த வீடியோவை போடுறேன். அவர் நல்லபடியாக சொல்லுத்தா, என்னை மாதிரி தகப்பங்களுக்கு, இந்த என் பொண்டாட்டி மாதிரி தப்பு பண்ணுறவங்களுக்கு திருத்தத்துக்கு நல்லபடியாக சொல்லுத்தான் சாமிநாத மகளே அப்படின்னு என்னைட்டு கை கும்பிட்டு சொன்னார். நெசத்துக்கே கும்பிட்டு சொன்னார், சொல்லுத்தாண்டு. பேரு கீரெல்லாம் சொல்ல வேணாம், இல்லாட்டா அந்த அந்த இதையே வீடியோ எடுத்துருப்பேனே, அது ரொம்ப அசிங்கப்படுத்துறதாயிரும். ஒரு கிராமம் ரெண்டு கிராமத்துக்கு தெரிஞ்சது உலகமே தெரியும். அப்படி பண்ணக்கூடாது, அது பாவ செயல், அது ஒரு வகையான பாவம் அப்படின்ட்டு தான் நான் சொல்கிறேன். எல்லாரும் புரிஞ்சுக்கோ. அவ குடும்பம் குட்டின்ட்டு இரு. பூனையாக இருந்தாலும் குறுக்காக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நம்ம விஷயம், நம்மகிட்ட நடக்கிற விஷயங்களை, நம்மகிட்ட நடக்கிற அந்தரங்கமான விஷயங்களை அடுத்த ஆம்பளைட்ட சொல்லி இது பண்ண மாட்டேன். அடுத்தவே இவட்ட இப்படி இருந்தேன், அவட்ட அப்படி இருந்தேன், அவள் அப்படி இவ இப்படின்ட்டு கூடி பேசுவேன். இந்த அசிங்கம் அசிங்கம். ஒரு ஆம்பளைட்ட அளவுக்கு மீறி பேசுறது, பழகுறது, பாசமாக இது பண்ணுறது, அவங்களுக்கு அதை செய்கிறது இதை செய்கிறது, இந்த இதே இருக்கக்கூடாது. ஆரம்பத்திலேயே எதாக இருந்தாலும் கிள்ளிக்கிறணும், திருகிற மாதிரி திருகிக்கிட்டு அப்படி வெடுப்பாக இருந்துக்கிறணும். ஆத்தாடி அவளாம் பொம்பளையா, அவள் ஒரு பஜாரி பொம்பளைப்பா, அவகிட்ட போய் பேச முடியாது, அவ மோசமான பொம்பளைன்னு கூட பேர் எடுத்துரு.
இந்த மாதிரி தட்டுவணித்தனமாக பேர் எடுக்காது. நல்லபடியாக வாழுங்க குடும்பத்தில். நான் சொல்கிறதுக்கு பூரா லைக் பண்ணுங்க. அந்த மனுஷனுக்காக லைக் போடுங்க அம்புட்டு பேரும். அந்த அண்ணனுக்காக லைக்கை தட்டுறீங்க அம்புட்டு பேரும். கிடு கிடுன்னு ஏறணும். ஆமாம் சொல்லிட்டேன். அந்த அண்ணன் மனசுக்கும் அந்த அண்ணனோட நல்ல எண்ணத்துக்கும் லைக் ஏறணும். ஆமாம், அது பூரா அந்த அண்ணன் நீங்கள் வாழ்த்துறதுக்கு சமம். நானும் உண்மையிலேயே அந்த அண்ணனை கையெடுத்து கும்பிட்டேன். நல்லா இருப்பேன் என்னைக்குண்டு. ரொம்ப நன்றி தங்கச்சின்டாரு. லைக் பண்ணுங்க அண்ணனுக்கு. நான் பெத்த என்ன கூட பிறந்த அண்ணன் அவர். அவர் தான் நல்லா இருப்பார், என்னைக்கு 100 வயசுக்கு இருப்பார். லைக் பண்ணுங்க.